நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலையா அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்போர்ட் பண்ணுறதா இருந்தால் ஒரு லைக்ஸ் ஒன்று மறக்காமல் போட்டு போங்க. இன்றைக்கி என்ன செய்தியை பார்க்க போகிறோன்னு கேட்டிங்கன்னா, கண்ணீர் விட்டு கதறல், களத்தில் இறங்கி கலவரமாக்கிய எடப்பாடி பழனிசாமி, பதறி அடித்து கொண்டு ஓடி வந்த முதல்வர், துணை முதல்வர், அமைச்சர் பெருமக்கள், என்ன நடந்தது என்பதை பற்றி விரிவாக பார்க்கறதுக்கு முன்பாக எடப்பாடி பழனிசாமி சில வார்த்தைகளை பேசியிருக்கிறாரு. அதை கேட்டு வாங்க, அதற்கு பிறகு விரிவாகவே பேசுவோம்.
நீங்க எல்லாம் நிருபர் தானே, என்னை விட்டுருங்க, போய் போய் பாருங்க. மீண்டும் நீங்க வந்தீங்களா? நீங்க எந்த பத்திரிக்கை? நீங்க வந்தீங்களா? நான் இருக்கும்போது வந்தீங்களா? கண்ணீர் விட்டு அழுதாங்களா ஒரு அம்மா? இதுக்கு என்ன முதலமைச்சர் பேசுவார்? நியாயமா நடுநிலையோட போடுங்க, நான் எனக்காக நீங்க போட வேண்டாம். அந்த அம்மா என்ன கண்ணீர் விட்டு அழுது, என்னுடைய நகையெல்லாம் வித்து சில அடமானம் வச்சு நான் வந்து முதலீடு செஞ்சு இந்த நெல்மணிகளை கொண்டாந்து பூச்சி வச்சு இருபது நாள் ஆகுது, எல்லாம் முளைச்சு போச்சு, என்ன செய்வது என்று தெரியல, நம்ம கதறுது. இதுதான் நான் பத்திரிகை ஊடகத்திலையும் பத்திரிகையும் போடணும். இதுதான் முதலமைச்சர் செய்தி. வேற என்ன செய்யறது?
எடப்பாடி பழனிசாமி, மழையால் நெல் பயிர்கள் மூழ்கி போச்சு, அறுவடை செய்த நெல் மணிகள் முளைத்து போய்விட்டது, நகை நட்டெல்லாம் வச்சு விவசாயம் பார்த்த ஒட்டுமொத்த மக்களும் கதறாங்க. அதுலேயும் ஒரு பெண் வந்து கதறின விஷயத்தை தான் எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்கிறாரு. இந்த அடி திமுக எதிர்பார்க்காத ஒரு அடிதானுங்க. நாம் ஏற்கனவே சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் எடப்பாடி பழனிசாமி நடந்து கொண்ட விஷயத்தை பற்றி பேசணும். திமுக எதிர்பார்க்காத விஷயங்களை கடந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் எடப்பாடி பழனிசாமி செய்து முடித்தார். இன்னும் என்னென்ன பண்ண காத்திருக்கிறாரோ அப்படின்னு கவலையில் உறைந்த திமுகவுக்கு நேத்து சம்பவம் செஞ்சு விட்டுவிட்டாரு. சட்டப்பேரவை கூட்டத்தொடர் முதல் நாள் இரங்கல் தெரிவித்து சட்டப்பேரவை கூட்டத்தொடர் ஒத்திவைக்கப்படுது. ரெண்டாவது நாள் கருப்பு பேட்ச் அணிந்துக்கிட்டு வந்தாங்க கரூர் சம்பவத்துக்காக. இதை எதிர்பார்க்காத நம்ம சபாநாயகர்லேருந்து அமைச்சர் பெருமக்கள் எல்லாரும் உங்களுக்கு என்ன பிபி ஏறி போச்சோ, அதனால் பிபியை இருபத்தி நான்கு மணி நேரம் செக் பண்ணுறதுக்காக தான் கருப்பு பட்டை அணிந்துக்கிட்டு இருக்கிறீங்களோ அப்படின்னு கிண்டல் பண்ணாங்க. ஆனால் வெளியே வந்து கரூர் சம்பவம் தொடர்பாக எடப்பாடி பழனிசாமி கிழி கீழு கிழிச்சாரு. சமூக வலைதளம், மெயின்ஸ்ட்ரீம் மீடியா முழுவதும் சட்டப்பேரவைக்கு வெளியே எடப்பாடி பழனிசாமி பேசுகிற விஷயத்தை வைரலாக்குனாங்க. ரெண்டாவது நாள் கிட்னி பத்திரம் சம்பவம் செஞ்சு விட்டுட்டாரு. பதாகை எடுத்துக்கிட்டு பேட்சை குத்திக்கிட்டு சட்டப்பேரவைக்குள்ள போயிட்டாங்க. முதல் நாள் தான் கருப்பு பேட்சுனா, ரெண்டாவது நாள் கிட்னி பத்திரம் என்ற பேட்ச். திமுக அரசாங்கத்துடைய தோல்விகளும் திமுக அரசுல நடக்கக்கூடிய அநியாயங்களையும் சட்டப்பேரவைக்குள்ள சம்பவம் செஞ்சு விட்டுட்டாரு. அதற்கு பிறகு சட்டப்பேரவை முடிந்தது. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இனிமே என்ன பண்ண போறாரோ தேர்தல் வர வரைக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தவங்களுக்கு நேத்து மழையால் நனைந்த பயிர்களையும் அறுவடை செய்த நெல்மணிகளையும் நேரடியாக போய் பார்வையிட்டாரு.
எப்போதும் மழை என்றாலே வந்து திமுக காரங்க தான் வெளியே வருவாங்க. குறிப்பாக முதலமைச்சர் வருவார், துணை முதலமைச்சர் வருவார். அதுலேயும் வார் ரூம் இருக்கும். அந்த வார் ரூமில் போயிட்டு ஆய்வு செய்வாங்க. காணொலி வாயிலாக வந்து பார்த்தீங்கன்னா மாவட்ட ஆட்சியாளருக்கு உத்தரவிடுவாங்க. இதுதான் திமுக செய்யும், முதல் முறையாக செஞ்சிடும். எதிர்கட்சி தலைவர் கூட அதுக்கப்புறம் தான் வருவார். ஆனால் நேற்று என்ன நடந்துன்னு கேட்டீங்கன்னா, முதல்வரும் துணை முதல்வரும் அசந்து இருக்கின்ற தருணத்தில் அதுலேயும் துணை முதல்வரை பொறுத்த வரைக்கும் தாய்லாந்து போயிட்டாராம், இங்கே வேற இல்லை வேற சொல்றாங்க. ஆனால் திடீர்னு களத்தில் இறங்கிட்டாரு எடப்பாடி பழனிசாமி. அமைச்சர் கூட சொன்னார், மழை வெள்ளம் என்றால் நாங்கள் தான் முதல்ல களத்தில் இருப்போம், ஆனால் தேர்தல் நெருக்கமாக இருப்பதனால இப்போ எடப்பாடி பழனிசாமி களத்துக்கு வந்துட்டாரு அப்படின்னு நம்முடைய விவசாயத்துறை அமைச்சர் சொன்னார். இப்படி மழை வெள்ளம் என்றாலே ஓடி வந்து மக்களை சந்தித்த மாதிரி வீடியோவும் போட்டோவும் திமுக அரசாங்கம் கொடுத்துரும். அதை ஒரு நாள் முழுவதும் பிரேக்கிங் நியூஸாக போட்டுட்டு இருப்பாங்க நம்முடைய ஊடகத்தினர். ஆனால் களத்தில் எதுவுமே நடந்திருக்காது, பார்வையிட்டு இருப்பாங்க. அந்த பார்வையிட்ட செய்தி மக்களிடையே போகணும். அதாவது பாதிப்படைந்த மக்களை முதல்வரும் துணை முதல்வரும் பார்த்துட்டாங்க, பிரச்சனை தீர்ந்து போச்சு என்று ஸ்டிக்கர் ஒட்டும். ஆனால் இதெல்லாம் திமுக தான் முதல்ல செய்யும். ஆனால் நேற்று எடப்பாடி பழனிசாமி முதல்ல செஞ்சு விட்டாரு. பாருங்க, ஒவ்வொரு இடத்துலையும் போய் நாற்று முளைத்திருக்கிறது நெல். அதோட கழனிலே வந்து பார்த்தீங்கன்னா அறுவடை செய்யாம எல்லா பயிரும் நாசமாக இருக்குது. நடவு போட்டிருக்காங்க. அது கிட்டத்தட்ட பதினாறாயிரம் ஹெக்டேர் வந்து பார்த்தீங்கன்னா நீர்ல மூழ்கி இருக்குதான். இது நான் சொல்லல, நம்முடைய அமைச்சர் பெருமக்களே சொல்றார். ஆனா நம்ம முதல்வர் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு நாளைக்கு முன்பாக வார் ரூமை போய் ஆய்வு செய்து விட்டு பேரிடர் கண்காணிக்கக்கூடிய அறை இருக்கு இல்லையா, அந்த அறையில போய் ஆய்வு செய்து விட்டு நம்ம முதல்வர் சொல்றாரு, என்னங்க அறுவடை செய்த நெல்லும் நனையுதான், அறுவடைக்கு தயாராக இருக்கக்கூடிய நெல்லும் நாசமாக இருக்குதான். அதற்கு பிறகு வந்து சரியான தூர் வாராத காரணத்தினால வாய்க்காலில் தண்ணி போகாதனால வயல்வெளியில் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி தேங்கி இருக்குது, நட்ட நடுவுலையும் தண்ணி தேங்கி இருக்குது அப்படின்னு சொல்றாருங்க எடப்பாடி பழனிசாமி சொல்லுகின்ற போது, எதிர்கட்சி தலைவர் தானே அவர் அப்படிதான் குற்றச்சாட்டு வைப்பார். ஆனால் நாம் மூணு நாளைக்கு முன்பாகவே எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சிட்டோம், இன்னும் கொஞ்சம் இருக்குது, அதையும் செஞ்சிட்டோமா சரியாயிடும் அப்படின்னு வந்து முதல்வர் சொன்னார். ஆனால் நேற்று பேட்டி அளிக்கின்ற போது கூட எடப்பாடி பழனிசாமி சரியாகவே சொன்னார். நான் ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலே அறிக்கை விட்டேன், அறுவடை செய்யப்பட்ட நெற்கள் களம் இல்லாமல் கூட சாலையிலே வச்சிருக்காங்க. ரெண்டாவது டைரக்ட் பர்ச்சேஸ் சென்டரு, அதாவது நேரடி கொள்முதல் நிலையங்களில் வந்து பார்த்தீங்கன்னா நெல்லை நீங்கள் கொள்முதல் பண்ணியிருக்கீங்க. அந்த நேரடி கொள்முதல் நிலையங்களில் நெல் பர்ச்சேஸ் பண்ணி தேங்கி இருப்பதனால ஏற்கனவே அறுவடை செய்து நெல்லெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சாலையில் குவிச்சு வச்சிருக்காங்க. நீங்கள் நேரடி கொள்முதல் நிலையத்தில் வாங்கி வச்சிருக்கீங்களே நெல், அதை குடோனுக்கு கொண்டு போனீங்கன்னு வச்சிங்களேன், சாலையில் இருக்கக்கூடிய நெல்லை வந்து பார்த்தீங்கன்னா இந்த நேரடி கொள்முதல் நிலையத்தில் இருக்கிறவங்க அதை கொள்முதல் பண்ணுவாங்க. நீங்கள் டைரக்ட் பர்ச்சேஸ் சென்டரில் வச்சிருக்கின்ற நெல்லை வந்து பார்த்தீங்கன்னா குடோனுக்கு கொண்டு போகல, அதனால் நெல்லெல்லாம் நனையுது அப்படின்னு ஏற்கனவே அறிக்கை விட்டாரு. ஆனால் இந்த அரசாங்கம் கண்டுக்கவே இல்லைங்க. அது மட்டும் கிடையாது, முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கவே இல்லை. மழைக்கும் சரி, காற்றுக்கும் புயலுக்கும் சரி முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கவே இல்லை. ரெண்டாவது, பயிர் காப்பீடு செய்யணும் எப்போதுமே சரி. விவசாயியை பொறுத்த வரைக்கும் விளைஞ்சாலும் நஷ்டம், காஞ்சாலும் நஷ்டம். ஏன்னா காஞ்சி போச்சுன்னா ஒன்றும் வராது. ஆனால் அதே மாதிரி விளைஞ்சிச்சுனாலும் வச்சுங்களேன் விலை போகாது. மொத்தத்தில் காஞ்சாலும் நஷ்டம், விளைஞ்சாலும் நஷ்டம். அப்படி இருக்கும்போது விவசாயிகளுக்கு உதவணும்னா வச்சுங்களேன் பயிர் காப்பீட்டு தான் சரியானதாக இருக்கும். அதிமுக ஆட்சியில் பயிர் காப்பீட்டை வந்து பார்த்தீங்கன்னா முறையாக செஞ்சாங்க. விவசாயிகளை வந்து பார்த்தீங்கன்னா டெல்டா பகுதி விவசாயிகள் அத்தனை பேருக்கும் பயிர் காப்பீடு செய்யப்படுகிறது என்று அரசாங்கமே அறிவிச்சிருச்சு. அதனால் அரசாங்கம் சார்பிலே வந்து காப்பீடு பண்ணதுனால நிறைய காப்பீடுகளை பெற்றுக் கொடுத்தார்கள். அது மட்டும் கிடையாது, நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களில் ரெண்டாயிரம் மூட்டை ஒரு நாளைக்கு கொள்முதல் பண்ணுவோம் அப்படின்னு திமுக அரசாங்கம் சொல்லிச்சான். ஆனால் அதிமுக அரசாங்கத்தில் ஆறுநூறு மூட்டை தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு கொள்முதல் பண்ணாங்களாம். இப்போ திமுக ஆட்சியில் எட்நூறு மூட்டை ஒரு நாளைக்கு கொள்முதல் பண்ணுறாங்களாம். எடப்பாடி பழனிசாமி நேரடியாக போய் பார்வையிட்டார். அப்படி பார்வையிடுகின்ற போது அங்கே இருக்கிறவங்க சொல்கிறாங்க, ஒரு நாளைக்கு நானூறு மூட்டை கூட கொள்முதல் பண்ணுறது இல்லைங்க. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஏற்கனவே கொள்முதல் பண்ணதை வந்து குடோனுக்கு எடுத்துகிட்டு போனீங்க இல்லையா, அதனால் இங்கே டைரக்ட் பர்ச்சேஸ் சென்டர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா அந்த நெல்லெல்லாம் அப்படியே கிடக்குது. அதனால் எங்கள்ட்ட வாங்க மாட்டுறாங்க. நானூறு மூட்டை கொள்முதல் பண்ணால் அதே பெரிய விஷயம், இருபது நாளாக காத்துட்டு இருக்கிறோம் அப்படின்னு வந்து மக்களெல்லாம் எடப்பாடி பழனிசாமி கிட்ட வரிசையாக குறைகளை சொன்னாங்க. அதுக்கு தான் முன்னெச்சரிக்கை என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ரெண்டாயிரம் மூட்டை கொள்முதல் பண்ண போகிறோன்னு சொன்னீங்கன்னா அதுக்கான கட்டமைப்பை உருவாக்கணுமா இல்லையா? ஆனால் அதற்கான கட்டமைப்பை நீங்கள் உருவாக்கவே இல்லை. அதாவது எடப்பாடி பழனிசாமி இந்த மாதிரி ஆய்வு செய்கிறாருன்னு சொன்ன பிறகு மழை வெள்ள பாதிப்புகளை வந்து பார்வையிடுவதற்காக முதல்வர் வருகிறார். அதே மாதிரி வார் ரூமுக்கு நம்ம துணை முதலமைச்சர் வருகின்றார். அது மட்டும் இல்லை, நம்முடைய உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எடப்பாடி பழனிசாமி ஒரத்தநாடு, தஞ்சாவூர், நாகப்பட்டினம், திருவாரூர் இந்த மாவட்டங்கள்லாம் மழையால் நனைந்து இருக்க நெல்லை பார்வையிட வராருன்னு சொன்ன உடனே அமைச்சர் பெருமக்கள் வந்து பார்த்தீங்கன்னா வரிசையாக வந்துட்டாங்க. இத்தனை நாளும் எங்க இருந்தாருன்னு தெரியல நம்ம விவசாயத்துறை அமைச்சர், என்ன நடக்குதுன்னு கூட தெரியல நம்ம விவசாயத்துறை அமைச்சருக்கு. ஏன்னா பத்திரிகையாளர் சந்திப்புக்கு நம்ம விவசாயத்துறை அமைச்சர் ஏற்பாடு பண்றாரு. அங்க வந்து தான் பக்கத்தில் இருக்கக்கூடிய வேளாண் துறை செயலாளரை கூப்பிட்டு என்னென்ன பண்ணியிருக்கேன்னு சொல்லுப்பா அப்படின்னு. உடனடியாக அடடா நம்ம முன்னாடி மைக் இருக்குல்ல, ஏம்பா மைக் இருக்குது இந்த நேரத்தில் வந்து சொல்றியே சரியா இருக்குமா, முன்னாடியே இந்த டீட்டெயிலாம் எங்களை சொல்லக்கூடாது அப்படின்னு வந்து நம்ம அமைச்சர் வந்து சொல்றார். அந்த அளவுக்கு தான் விவசாயிகள் மீது கண்ணும் கருத்துமா இருந்திருக்கிறாரு நம்ம விவசாயத்துறை அமைச்சர். எவ்வளோ கொள்முதல் பண்ணியிருக்கிறோம், எத்தனை நேரடி கொள்முதல் நிலையங்கள் திறந்திருக்கிறோம், ஒரு நாளைக்கு எவ்வளோ கொள்முதல் பண்ணுறோம், இன்னும் எவ்வளோ அதிகரிக்க போகிறோம், லஞ்சம் வாங்குறாங்களா இல்லையா, அதிமுக ஆட்சியில் எவ்வளோ கொள்முதல் பண்ணாங்க, நம்ம ஆட்சியில் எவ்வளோ கொள்முதல் பண்ணோம், மழையால் எவ்வளோ பயிர் நனைந்திருக்கிறது, இழப்பீட்டு தொகை எவ்வளோ தர போகிறோம், எப்போ கணக்கெடுக்க போகிறோம், இதெல்லாம் எப்போ தெரியுமா கேட்குறாரு நம்ம விவசாயத்துறை அமைச்சர்.
எல்லா மைக்கும் வரிசையாக இருக்குது. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா கலெக்டர்கள்லாம் வந்து உட்காந்துருக்காங்க. அவங்க எதிர்க்கு தான் கேட்குறாரு. அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி சொன்னார் இல்லை, ஏன் சட்டப்பேரவையிலே பேசினாராம், மழைக்காலம் தொடங்கிச்சுப்பா, அதாவது முன்னெச்சரிக்கை நடவடிக்கையை பொறுத்த வரைக்கும் மழைநீர் வடிவதற்கான வடிகால் பணிகளை செய்யுங்க, அதே மாதிரி அறுவடை செய்யப்பட்ட நெற்களை வேகமாக கொள்முதல் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாராம். ஆனால் எதுவுமே பண்ணவே இல்லையா இந்த திமுக அரசாங்கம். அதுக்கு உதாரணமாகத்தான் அமைச்சர் வந்து பார்த்தீங்கன்னா பத்திரிகையாளர் சந்திக்கின்ற போது தான் என்ன பண்ணியிருக்கணும்னு சொல்லிவிட்டு அந்த துறை சார்ந்த அதிகாரிகிட்ட கேட்குறார். ஸோ எடப்பாடி பழனிசாமி களத்தில் இறங்குனதுனால அங்கே இருக்கின்ற மக்கள் கதறல், கண்ணீர் சிந்தல். ஏன்னா விவசாயியை பொறுத்த வரைக்கும் என்னென்னைக்கும் வருமானத்தை பார்ப்பது கிடையாது. வருகின்ற வருமானத்தை அடுத்த போகத்துக்கு செலவழிப்பான். ஆனால் உணவுப் பொருளை உலகத்துக்கே வந்து பார்த்தீங்கன்னா வாரி வழங்குவான். அதனால் கண்ணீருடன் கம்பளையுடன் பல பெண்கள் கதறினாங்க. அதை எடப்பாடி பழனிசாமி வந்து பார்த்தீங்கன்னா நேரடியாக போய் பார்வையிட்டார். அவர் ஒரு விவசாயி இருப்பதனால அங்கே என்ன பிரச்சனை என்பதை தெளிவாகவே புரிஞ்சுக்கிட்டாருங்க. ஒன்னே ஒன்று சொல்கிறார் எடப்பாடி பழனிசாமி, இந்த அரசாங்கத்தினுடைய தற்போதைய நிலை என்ன என்பதை புரிஞ்சுக்கலாம். மழைக்காலம் வந்தாச்சு. இந்த மழைக்காலம் வந்தால் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா மத்திய அரசாங்கத்துக்கிட்ட வந்து ஒரு அனுமதியை வாங்கணும். என்ன அனுமதின்னு கேட்டிங்கன்னா, ஈரப்பதம் அதிகமாக இருக்கும் அறுவடை செய்கின்ற நெல்லில். எப்பவுமே பதினஞ்சு, பதினாறு, பதினேழு இந்த சதவீதத்துக்குள்ள ஈரப்பதம் இருந்தால் கொள்முதல் பண்ணுவாங்க. ஆனால் அதிமுக ஆட்சியில் பொறுத்த வரைக்கும் இருபத்தி ரெண்டு சதவீதம் ஈரப்பதம் இருக்கிறது கூட கொள்முதல் பண்ணியிருக்காங்களாம் நெல்லை. ஆனால் அமைச்சர் சொல்றாரு, இன்னும் ஈரப்பதம் அதிகமாக உள்ள நெற்களை கொள்முதல் பண்ணுறதுக்கு மத்திய அரசாங்கத்துக்கிட்ட இருந்து நாங்கள் இன்னும் அனுமதி வாங்கலை அப்படின்னு சொல்றாரு. என்ன முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்திருக்காங்க? இவங்க என்ன இழப்பீட்டை கொடுக்க போகிறாங்க? எப்போதும் விவசாயியை பொறுத்த வரைக்கும் ஒரு ஏக்கராவுக்கு முப்பதாயிரம் நாற்பதாயிரம் செலவு பண்ணியிருப்பான். அதை கொடுக்க போகிறது கிடையாது. ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹெக்டேருக்கே பதிமூணாயிரம் தான் கொடுத்தாங்க திமுக ஆட்சியில். அப்படி இருக்கும்போது இங்கே ஏகப்பட்ட நெல் நாசமாக இருக்குது. அதுலேயும் நம்ம அமைச்சர் சொல்கிறாரு, இந்த வீடியோவை பாருங்க, நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த பாருங்க, அதிமுக ஆட்சியில் நடவு நடுகின்ற அளவுக்கு நெல்லானது முளைத்து போய் இருந்தது. ஆனால் எங்கள் ஆட்சியில் சின்னதாக தான் முளைச்சிருக்குது. எங்களை பொறுத்த வரைக்கும் உடனுக்குடன் வந்து பார்த்தீங்கன்னா கொள்முதல் பண்ணிடுறோம் அப்படின்னு சொல்கிறாரு நம்முடைய விவசாயத்துறை அமைச்சர் எடப்பாடி பழனிசாமி. விவசாயியுடைய குறையை கேட்குறாருன்னு சொன்ன பிறகு அமைச்சர் பெருமக்கள் ஒன்றுக்கு ரெண்டு பேர், அதிகாரிகள் பத்து இருபது பேர், அதோட முதலமைச்சர் துணை முதலமைச்சர் என்று விவசாயிகள் குறைந்து மக்கள் குறையெல்லாம் கேட்குறாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி களத்தில் இறங்காத முன்னாடியே இதெல்லாம் செஞ்சிருக்கலாம் இல்லையா? ஆனால் செய்யவே இல்லை. ஆனால் நெல் முளைச்சதை பற்றி நம்ம அமைச்சர் பேசுகிறார். ஆனால் அவங்க ஆட்சியில் எவ்வளோ தூரம் முளைச்சிருக்கு பார்த்தீங்களா இல்லையா?
இருபது நாளாக கேட்டுட்டு இருக்காங்களாம். இருங்க, டைரக்ட் பர்ச்சேஸ் சென்டரில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் நெல் எடுத்து போய் குடோனில் அடக்கலைங்க. குடோனில் இருக்கின்ற நெல் வந்து பார்த்தீங்கன்னா அரைக்கிறதுக்கு போகலைங்க, ஆனால் தேங்கி நிற்குதுங்க. கொள்முதல் பண்ணுறோம் கொள்முதல் பண்ணுறோன்னு சொல்லிவிட்டு அப்படியே ரோட்லேயே விட்டாங்களாம். களங்கள்லேயே கடந்து அது அப்படியே முளைச்சி போச்சான். அதுதான் எடப்பாடி பழனிசாமி சொல்கிறாரு, ஏப்பா எங்கள் ஆட்சியில் மொத்தமாக முளைச்சிட்டு இருந்ததா, நாங்கள் கொள்முதல் பண்ணலையா அப்படின்னா நீங்கள் சிறந்த ஆட்சியை கொடுங்க, எங்கள் மீது ஏன் குறை சொல்லிக்கிட்டே இருக்கிறீங்க? நாங்கள் ஆறுநூறு மூட்டை கொள்முதல் பண்ணோமா, நீங்கள் எட்நூறு மூட்டை கொள்முதல் பண்ணீங்களா? ஆனால் நீங்கள் ரெண்டாயிரம் மூட்டை கொள்முதல் பண்ணுவோன்னு சொன்னீங்களே, வாக்குறுதி கொடுத்தீங்களா, செஞ்சீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அடுக்கடுக்கான கேள்விகள். அது மட்டும் இல்லை, இனிமே என்ன பண்ணணும் என்பதை ஆலோசனையாக வழங்கினார். ஏன்னா ஈரப்பதம் அதிகமாக உள்ள நெற்களை கொள்முதல் பண்ணணும், மத்திய அரசாங்கத்துக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா அனுமதி பெறணும். ரெண்டாவது, பயிர் காப்பீட்டை அடுத்த போகத்துக்காவது இந்த அரசாங்கம் செய்யணும். மூன்றாவது, சரியாக வாய்க்கால தூர் வார வேண்டும், மழைக்காலமாக இருக்குது, வயல் இருக்கின்ற தண்ணி வடிவதற்கான வாய்ப்புகளை வழங்கி தரணும். மூன்றாவது, அறுவடை செஞ்சாங்கன்னா அதிமுக ஆட்சியில் வந்து பார்த்தீங்கன்னா நெல்லை மூடி வைப்பதற்காக தார்பாய் வாங்கி கொடுத்தாங்களாம். அந்த மாதிரி தார்பாயாவது வந்து பார்த்தீங்கன்னா வாங்கி தரணும். நான்காவது வந்து செறிவூட்டு அரிசி பற்றி எடப்பாடி பழனிசாமி பேசினார் பாருங்க. அமைச்சரால் பதிலே சொல்ல முடியல. ஏன்னா ரேஷன் கடையில் செறிவூட்டப்பட்ட அரிசியும் சாதா அரிசியும் கலந்து கொடுக்கலாம் அப்படின்றது மத்திய அரசாங்கமானது ஆகஸ்ட் மாதமே அனுமதி கொடுத்துச்சான். ஆனால் சட்டப்பேரவையில் மத்திய அரசாங்கமானது இன்னும் செறிவூட்டப்பட்ட அரிசியை ரேஷன் கடையில் விற்பதற்கோ கலப்பதற்கோ அனுமதி தரலங்க அப்படிங்கிறாராம். ஆனால் என்ன தேதியில் வழங்கியிருக்கிறாங்க அப்படின்ற விஷயத்தை எடப்பாடி பழனிசாமி எடுத்து சொன்னார். இப்போ ஏன்பா செறிவூட்டப்பட்ட அரிசிலாம் பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்பீங்க. அதுக்கு எடப்பாடி பழனிசாமியே பதில் சொன்னார். என்ன தெரியுமா, ஒரு அமைச்சருக்கு, இத்தனைக்கும் உணவுத்துறை அமைச்சருக்கு, கூட்டுறவுத்துறை அமைச்சருக்கு எதுக்கு மத்திய அரசாங்கம் அனுமதி கொடுத்துருக்குது, எதுக்கு அனுமதி கொடுக்கல அப்படின்றதே தெரியல. அப்போ மக்களை இவங்க எப்படி காப்பாற்றுவாங்க? மழை நேரத்தில் இவங்க அப்படி என்ன முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்துருவாங்க? ம் அவங்க துறையில் மத்திய அரசாங்கம் என்னென்ன பண்ணிருக்குது, எதுக்கு எதுக்கு அனுமதி கொடுத்துருக்காங்கன்னே தெரியல. இவங்க சரியாக ஆட்சி பண்ணுவாங்களா? ஒரு அமைச்சர் எந்த அளவுக்கு விவரங்களை தெரிஞ்சு வச்சிருக்கணும். எதுவுமே தெரியாதவங்க ஆட்சி ஆண்டு இருக்காங்க. நிர்வாக திறனற்ற அரசு. ஆனால் தான் மழை வெள்ளத்தில் இவ்வளோ பயிர்கள் நாசம், இவ்வளோ நெல்மணிகள் வந்து பார்த்தீங்கன்னா முளைத்து இருக்கிறது அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி நேற்று படம் பிடிச்சு காட்டிட்டாரு. நேற்று முழுக்கவே வந்து ஆய்வு செய்தார்களே எடப்பாடி பழனிசாமி. அந்த செய்திகள் தான் பிரேக்கிங் நியூஸ். சமூக வலைதளத்தில் போய் பார்த்தா எல்லாமே இதுதான் வைரல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. திமுக எதிர்பார்க்கவே இல்லைங்க.
எடப்பாடி பழனிசாமி இந்த மாதிரி போய் நேரடியாக ஆய்வு செய்வார், அது திமுகவுக்கு பெரிய பிரச்சனையை ஏற்படுத்தும் அப்படின்னு கண்டிப்பாக திமுக எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா இன்றைக்கும் தமிழகத்தில் ஐம்பது சதவீதத்துக்கு மேலே எல்லாரும் விவசாயம் தான் பார்க்குறாங்க. ஸோ இந்த செய்தி மக்களிடையே போனதுனால திமுகவுக்கு பெரிய கெட்ட பேர் தான். அதனால தான் ரெண்டு அமைச்சர் பெருமக்கள், துறை சார்ந்த அதிகாரிகள், முதலமைச்சர், துணை முதலமைச்சர்லாம் பதறி அடித்து கொண்டு வந்து எடப்பாடி பழனிசாமி வைத்த குற்றச்சாட்டுக்கு சரியான பதில் கொடுத்து அதை எப்படியாவது மூடி மறைக்கலான்னு பார்த்தாங்க. அது வேலைக்கு ஆகலை, வைரலாகி போய்விட்டது. என்ன பண்ணுறதுங்க? கண்ணீர், கதறல், விவசாய பெருமக்கள், எதிர்கட்சி வரிசையில் இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமியில் என்ன பண்ண முடியும்? கவர்மெண்ட்டுடைய கருத்துக்கு தான் கொண்டு போக முடியும். அதை சரியாக கொண்டு போய் சேர்த்திருக்கிறாரு. எடப்பாடி பழனிசாமி தேர்தல் நெருக்கத்தில் கணிக்க முடியாத சம்பவங்களை செய்தனால நம்ம முதலமைச்சருக்கும் துணை முதலமைச்சருக்கும் ஒரே பதட்டம். பதறி அடித்து கொண்டு வந்து, ஏப்பா அமைச்சரே எங்கேயா இருக்கீங்க, ஓடுங்கயா களத்துக்கு, எடப்பாடி பழனிசாமி வந்துட்டார் என்று உசுப்பேத்திருக்கின்றார்கள். ஆனால் இந்த மாதிரி தொடக்கத்திலேருந்தே எடப்பாடி பழனிசாமி செஞ்சிருந்தான்னு வச்சுங்களேன், நாடாளுமன்ற தேர்தலில் ஈஸியாக அதிமுக கூட்டணி இல்லாமல் வெற்றி பெற்றிருக்கோம். இன்னைக்கு செய்வது ஒரு ஆறுதல். சரி, பார்க்கலாம் அடுத்தது என்ன அவதாரம் எடுக்க போறாருன்னு சொல்லிவிட்டு. ஸோ எடப்பாடி பழனிசாமி பார்வையிட்டதுனால விவசாயிகளுக்கு ஒரு நல்ல காரியம் நடந்திருக்குது. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி பார்வையிட வருகின்றார் என்று சொன்ன பிறகு அவசர அவசரமாக நெல்லை கொள்முதல் பண்ணுறாங்களாம். அதே மாதிரி டைரக்ட் பர்ச்சேஸ் சென்டர் இருக்கு இல்லையா, நேரடி கொள்முதல் நிலையம், அங்கே இருக்கின்ற நெல்லை கூட வந்து பார்த்தீங்கன்னா வேறு இடத்துக்கு கொண்டு போய் வைக்கிறாங்களாம். ஸோ இந்த மாற்றம் முன்னாடியே நடந்திருந்தால் இவ்வளோ நெல் வேஸ்ட்டாக இருக்காது. நான் வர்றேன்னு தெரிஞ்சுக்கிட்டு கொள்முதல் பண்ணுற இந்த அரசாங்கம் முன்னாடியே கொள்முதல் பண்ணியிருந்தா எவ்வளோ விவசாயிகள் மகிழ்ச்சி அடைஞ்சிருப்பாங்க அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி நேத்தே குறிப்பிட்டாருங்க. சரி, இப்போவோ எப்போவோ ஒரு மாற்றம் நிகழ்ந்தது இல்லை, அது போதாதா என்பதுதான் என்னுடைய கருத்து. நேற்று முழுவதுமே வந்து ஃபோட்டோ ஷூட் எடுக்கின்ற இன்றைய காலகட்டத்தில் நேரடியாக களத்துக்கு போய் மக்களுடைய ஒரு தொண்டனாக அவங்களுடைய உணர்வுகளை வெளிப்படையாக மக்கள் மத்தியில் பதிவு செய்ததுக்கு எடப்பாடி பழனிசாமி நன்றி சொல்லி இந்த வீடியோவை நம்ம முடிக்கலாம். எடப்பாடி பழனிசாமியுடைய அடுத்த அதிரடி என்னவாக இருக்கும்? உங்கள் கருத்தை சொல்லுங்கள். நன்றி.